வணக்கம். இன்றைய காலை உணவு சமைக்காத இயற்கை உணவு. அவல் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போது இது கேரட், கோவக்காய், குடைமிளகாய், தேங்காய், மல்லி இலை, கருவேப்பிலை, மிளகு ஜீரகத்தூள், உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். இப்போது அவல் சேர்த்தாச்சு, கேரட், தேங்காய், கோவக்காய், குடைமிளகாய், மல்லி இலை, கருவேப்பிலை, மிளகு ஜீரகம், உப்பு. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு அருமையான காலை உணவு தயாராகிருச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா பைனாப்பிளும் கொஞ்சம் கேரட்டும் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ எங்களோட காலை உணவு, இன்றைய காலை உணவு இது. இப்போ இன்றைய மதிய உணவு வந்து எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா வாழைப்பூ பொரியலும் கோவக்காயும் கீரை வந்து பருப்பில் வச்சு கடையிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் இன்றைக்கி மதிய உணவு. இது நிறைய பேர் நீங்கள் கேட்டீங்க மதியம் என்ன உணவு அப்படின்ட்டு. ஸோ நார்மலாக நம்ம எல்லோரும் செய்கிற மாதிரி தான் நாங்களும் வந்து மதிய உணவு சமைப்போம். எங்கள் தோட்டத்தில் கிடைக்கிற அதிகமான காய்கறி, இந்த வாழைப்பூ, இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்துவோம். ஸோ நீங்களும் இதே மாதிரி இயற்கை உணவை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும். நன்றி, வணக்கம்.